முகலாய பேரரசு இந்த பேரை சொல்லும் பொழுது பிரதானமா நமக்கு ரெண்டு பேர் ஞாபகத்துக்கு வருவாங்க. ஒருத்தர் அக்பர், இன்னொருத்தர் அவுரங்கசீப். ஆனா முகலாய பேரரசை உருவாக்குனது அக்பருடைய தாத்தா பாபர். பாபரும் அவுரங்கசீப்பும் இன்னி வரைக்கும் இந்திய அரசியல்ல தாக்கத்தை ஏற்படுத்திக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். இந்த முகலாய பேரரசு இதை பத்தி நாம இன்னைக்கு தெரிஞ்சு கொள்ளணும் அப்படின்னு சொன்னா அதிகமான விஷயங்கள் அவங்கள பத்தி ரொம்பவும் அவதூறான விஷயங்கள் தான் நம்ம காதுக்கு அல்லது நம்மளுடைய கண்களுக்கு தெரியக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. அது இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலை அந்த மாதிரி. ஆனா உண்மையான வரலாற்று ஆய்வாளர்கள் அதை சரியா அணுகும் போது எப்படி பாக்குறாங்க அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த நவீன இந்தியாவின் ஆரம்ப புள்ளி தான் அந்த முகலாயர்கள் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. முகலாயர்கள் தான் சிதறி கிடந்த இந்த தேசத்தை ஒரே தேசமா வடிவமைச்சாங்க. அரசியல் ரீதியான சூழ்ச்சியால பிற்பாடு வந்த ஆங்கிலேயர்கள் அவர்களிடமிருந்து இந்த இந்தியாவை அவர்கள் வசப்படுத்தி விட்டார்கள்ங்கிறது தான் வரலாறு. சரி, முகலாய பேரரசு அப்படின்னு சொல்லும்பொழுது அது ஒரு உலக புகழ்பெற்ற ஒரு பேரரசா இருந்துகிட்டு இருக்குது. ஆனால் பாபர் உருவாக்கும் பொழுது அது அப்படிப்பட்ட ஒரு பேரரசாக இருந்ததா அப்படின்னா அது வந்து நம்ம உறுதியா சொல்ல முடியாது. சொல்ல முடியாதுங்கிறதோட அது புகழ்பெற்ற ஒரு பேரரசு அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் பலமான ஒரு பேரரசா தான் அவர் அதை உருவாக்குனார். சரி, ஒரு பேரரசை உருவாக்குன ஒருத்தர், அவர்தான் நிறுவனர், அவர்தான் மன்னர். அதை அவர் முழுமையா அனுபவிச்சாரா அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா பாபருக்கு அந்த கொடுப்பனை இல்லைன்னு தான் சொல்லணும். ஏன்னா பாபர் பேரரசை உருவாக்கிய வெறும் நான்கரை ஆண்டுகளில் மரணித்து விட்டார். ரொம்ப இளம் வயதுல தான் அவர் மரணிக்கிறார். நாற்பத்தி ஒன்பது வயதிலேயே அவர் மரணிச்சிட்டார். ஆப்கானிஸ்தானை சேர்ந்த பாபர் ஏன் இந்தியாவை நோக்கி வரணும்? இந்தியாவுக்குள்ள எதுக்காக வெற்றி கொண்டு இங்கேயே தங்கணும்? இன்னும் சொல்ல போனா மனதளவுல வந்து அவர் ஆப்கானிஸ்தானை நினைச்சுக்கிட்டு இருந்தாலும் கூட ஆட்சி அதிகாரம் அப்படின்னு சொல்லும் பொழுது அவர் அதை கைவிட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். தன்னுடைய பாபர்நாமா புத்தகத்துல ஆப்கானிஸ்தானை பத்தி ரொம்ப புலம்பி தீப்பார். அங்க இருக்கக்கூடிய அந்த சுவை மிகுந்த அந்த குளிர்ந்த குடிநீர்கள் எங்கே போச்சு, அதே மாதிரி ஆப்கானிஸ்தானுடைய பழங்கள்லாம் எங்க போச்சு, முலாம்பழம் வேணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு, ஆப்பிள் வேணும்னு ஆசைப்படுறாரு, இங்க எதுவுமே அவருக்கு கிடைக்கல. அழகான சுவை மிகுந்த திராட்சைகள், அதாவது நீர் பழங்கள் வந்து அவர் விரும்பி சாப்பிடக்கூடியவரா இருந்தார். ஆனால் இந்தியால அப்படிப்பட்ட பழங்கள் இல்லை அப்படின்னு ரொம்பவும் வருத்தத்தோடவே அதை தன்னுடைய சுயசரிதையில பதிவு பண்றார் பாபர். அப்படி அந்த நாட்டை பத்தி ஏங்கி ஏங்கி தன்னுடைய சுயசரிதையில எழுதின பாபர் அந்த மண்ணுக்கு சொந்தக்காரர், அதுவும் மன்னர் பரம்பரையை சேர்ந்தவர். அவருடைய அப்பாவும் மன்னராக தான் இருந்தார். மன்னராக ஆளக்கூடிய ஒரு சின்ன பகுதியையும் தன் புறத்துல வச்சிருந்தார் ஆப்கானிஸ்தான்ல. அப்படி இருக்கும் பொழுதும் அவர் இந்தியாவுக்குள்ள வந்தார். இந்தியாலதான் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சார் அப்படிங்கிறது தான் வரலாறு நமக்கு சொல்லக்கூடிய ஒரு செய்தி.